ஒன்றே உலகம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். பொருளியலின் உண்மை பொருளை, திருக்குறளில் அறியப்படும் உண்மை பொருளை எல்லாரும் அறிய வேண்டும் என்ற நோக்கில் இன்றைக்கு காணொளி வழி ஏற்பாடு செய்திருக்கின்ற குறள்ஞானி ஐயா அவர்களுக்கு தலை தாழ்ந்த வணக்கம். இணைப்பில் கலந்து கொண்டுள்ள சான்றோர்களுக்கும் வணக்கம். உலக மாந்தர் வாழ்வாங்கு வாழ வேண்டிய வழிமுறைகளை, மாந்தர்தம் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை திருக்குறளில் பதிவு செய்துள்ளார். உலக மக்களின் பொருளியல் தேவைகளையும் அதில் பதிவு செய்துள்ளார். ஐயன் திருவள்ளுவர் பார்வையில் பொருளியல் என்பது நாம் பொதுவாக கொள்ளும் செல்வம் என்பது மாத்திரமன்றி பல்வேறு வகைப்பட்ட வகைகளில் பொருள் என்னும் சொல்லை ஐயன் திருவள்ளுவர் எடுத்தாண்டுள்ளார். பொருள் என்னும் சொல்லுக்கு உண்மை பொருள், உறுதி பொருள், அடக்கம், அறிவு, அறம், குணம், சிறந்தது, சொற்பொருள், நூற்பொருள், உரிமை, உடைமை, சொத்து, ஒரு பண்டம், பயன், வினை, செல்வம் என பல சொற்களை உள்ளடக்கி பொருளியலை வகைப்படுத்தியுள்ளார். இவைகளுக்கான சொற்களுடன் திருக்குறள் எண்களும் வருமாறு: அடக்கம் ஒரு பொருள் 122, அருள் உணர்வு ஒரு பொருள் 246, பொருள் அறம் ஒரு பொருள் 91, 254, செம்பொருள் என்று ஒரு பொருளை தந்துள்ளார். 254இல் அருளல்லது யாதெனின் கொல்லாமை கோரல், பொருளல்லது அவ்வூன் தினல் என்கிறார். அது பொருளற்ற செயல் என்ற பொருளில் அந்த பொருள் என்ற சொல்லை எடுத்தாண்டுள்ளார். அடுத்து உண்மை பொருள் என்னும் பொருளில் குறள் எண் 5, 351 ஆகிய குறள்களில், உறுதி பொருள் என்னும் பொருளில் 246, 122, உரிமையானவள் என்பதை பிறன் பொருளாள் என்று 141வது குறளில் சுட்டுகிறார். உடைமை சொத்து என்னும் பொருளில் 63, 171, 176, 212, 226, 241, 247, 248, 252, 254, 501, 592, 644, 660, 751, 753, 754, 755, 756, 757, 909 ஆகிய குறள்களில் சொல்கிறார். ஒரு பண்டம் ஒரு செல்வம் என்னும் பொருளில் 178, 355, 356, 371, 462, 675, 746 ஆகிய குறள்களில். குணம் பொருள் என்னும் சொல்லை குணம் என்னும் சொல்லிலும் தந்துள்ளார். அதாவது சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு, அந்த இடத்தில் குணம் என்று பொருளாகிறது. அது அடுத்து சிறந்தது என்னும் பொருளில் 741 செம்பொருள் பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது என்னும் பொருளில் அந்த சிறப்பு என்பது இறைமையை உணர்தல் என்னும் பொருளில் ஆகிறது. அடுத்து பொருள் செயல்வகை அதிகாரம் முழுதும் அந்த பொருள்கள் இடம்பெற்றுள்ளன. சொற்பொருள் என்னும் பொருளில் 128, 424, 1040, 46 ஆகிய மூன்று குறள்களிலும், நூற்பொருள் என்னும் பொருளில் 249, 857 ஆகிய குறள்களிலும், பயன் என்னும் பொருளில் 199, 423, 434, 583 ஆகிய குறள்களிலும் எடுத்தாண்டுள்ளார். குறள் எண் 199இல் பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் என்கிறார். அதாவது பயனில்லாத என்ற பொருளில் அந்த பொருள் என்னும் சொல் வந்திருக்கிறது. பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார், மருள் தீர்ந்த மாசரு காட்சியவர் என்னும் பொருளில் பயனில்லாத சொல் என்னும் பொருளில் அந்த குறள் அடங்குகிறது, பொருள் அடங்குகிறது. 128இல் குறள் ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகி நன்றாகாதாகிவிடும். அது பயன் என்னும் பொருளில் வருகிறது. குறள் 424இல் எண்பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. ஒரே பொருளில் இரண்டு பொருள் வருகிறது. எண்பொருள் என்பது எளிமையையும் நுண்பொருள் என்பது நுட்பத்தையும் குறிப்பிடுகிறது. மொத்தத்தில் பொருள் தொடர்பாக 63 குறள்கள் பதிவாகியுள்ளன. இவற்றுள் தீச்சொல், பிறன் பொருள் கவர்தல், அருளின்மை, ஊன் உண்ணல், உயிர்கொலை, சீற்றம், வஞ்சகம், அன்பின்மை, சூது, கள்ளுண்ணல் தொடர்புடைய குறள்கள் வேண்டா பொருளாக கொள்ளப்படுகின்றன. அவை 23 குறள்களில் அவை இடம்பெறுகின்றன. 128 அவை 128, 141, 171, 176, 178, 247, 248, 249, 254, 282, 285, 307, 660, 911, 913, 914, 915, 925, 933, 938, 1002, 1001, 1009. இந்த 23 குறள்களும் வேண்டா பொருளாக பதிவு செய்துள்ளார். அடுத்து இவற்றுள் உலக அளவிலான பொருளியல் சார்ந்த திருவள்ளுவரின் சிந்தனைகள் நுட்பங்களும் வருமாறு. இவற்றை காண்பதே இந்த ஆய்வு. உலகு என்ற பொருளை சொல்லை உள்ளடக்கியதாக 10 குறள்களில் மாத்திரம் இந்த தலைப்பில் பொருள் என்ற தலைப்பில் காண முடிகிறது. அவை 5, 128, 141, 212, 226, 247, 248, 307, 746, 760 ஆகியன. இத்தலைப்பில் உலகத்தார், உலகத்தார்க்கு, உலகத்தும், உலகத்தோடு, இது உலகளாவிய என்பதனால் நான் இந்த கருத்தை நான் இங்கே குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. உலகியல், உலகு என 8 சொற்களில் இடம்பெறும் குறள்களும் உலகம் தொடர்புடைய பிற சொற்களான ஊர், ஞாலம், நாடு, நிலம், மண், வையம், வைப்பு என்னும் சொற்களை உள்ளடக்கிய குறள்களும் ஆக 134 குறள்கள் அறியப்படுகின்றன. இவற்றுடன் பொது சொற்களான ஈண்டு, எல்லா, எல்லார்க்கும், எல்லாரும், ஒரு, ஒருவனை, ஒருமையுள், ஒருவந்தம், ஒருமைக்கண், ஒருவரால், ஒருத்தி போன்ற சொற்களும் ஒன்றன், ஒன்று, ஒன்றோ, யாண்டு, யார், எல்லா, எல்லார்க்கும் போன்ற சொற்களுமாக சுமார் 229 குறள்களில் இந்த உலகம் சார்ந்த பொருள்கள் இடம்பெற்றுள்ளன. இவையெல்லாம் இந்த சொற்களை எல்லாம் இந்த உலகம் சார்ந்த சொற்களாக கொள்ள வேண்டும் என்பது உலகத் திருக்குறள் மையத்தில் ஆய்ந்து குறள் ஞானி ஐயா அவர்களால் தெளிவு செய்யப்பட்ட சொற்கள். அடுத்து இவற்றுள் பொருள் தொடர்புடைய உலகியல் சார்ந்த குறள்கள் இங்கு ஆய்வுக்கு கொள்ளப்படுகின்றன. அதாவது இறைமை பொருள் சேர்தல், உண்மை பொருள். குறள் எண் 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அடுத்து இந்த குறளில் இறைவன் என்பது உள்ளத்தால் உணரப்படும் மெப்பொருள்.
இந்த குறள் இருவினை என்பது ஒன்று அறத்திற்கு எதிரான மறவினை, இரண்டு நன்மைக்கு எதிரான தீவினை. இருவினை என்பதற்கு நேரடியான பொருள். இதற்கு இக்குறளுக்கு குறள்ஞானி பேராசிரியர் முனைவர் மோகன்தாஸ் அவர்கள் ஒரு அணுக்கவுரை தருகின்றார். தலைமை பண்பாளனின் பொருள் பொதிந்த புகழை விரும்புபவரிடம் அறியாமை சேர்ந்த நல்வினை தீவினைகள் சேரமாட்டா என்று அணுக்கவுரை தந்திருக்கின்றார். அடுத்து இருள் என்பது இந்த குறளில் குறள் இருள் சேர் என்பதில் இருள் என்பது அறிவின் பார்ப்பட்ட அறியாமையால் வருவது. இந்த குறளின் வழி தலைமை பண்பாளனின் பொருள் பொதிந்த புகழை விரும்பி பயணிக்க உலக சமுதாய மக்களை திருவள்ளுவர் நல்லாற்றுப்படுத்துகின்றார் என கொள்ளப்படுகிறது. அடுத்து வேண்டாத பொருள்களில் தீச்சொல் பயன் அளிக்கும் பொருள். உலக மக்கள் எவராய் விரும்பினும் பேசும் சொற்களில் இனிமை கலந்திருக்க வேண்டும், தீச்சொல் கூடாது என்னும் தெளிவினை ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாத ஆகிவிடும் என்னும் குறள் 128 வழி தெளிவுபடுத்துகிறார். உலக சமுதாய மக்களை நல்லாற்றுப்படுத்தும் நிலையில் தீச்சொல் என்பது ஒரு குடம் பாலில் ஒரு துளி நஞ்சு போல் என கலைஞர் அவர்கள் உரை தந்துள்ளார். அடுத்து அறப்பிறவுகளின் வழி பொருள். அறியாமையால் ஏற்படும் அறப்பிறழ்வு செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் நிலையில் பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண் இல் என்றார். அந்த பேதமை ஞாலத்து அறம்பொருள் என்கிறார். அது அந்த நாம் அறப்பொருளை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கள் உணர்ந்திருக்கிறார்கள். பிறன் பொருளால் பெற்றொழுகுபவன் அதை உணரவில்லை என்பதை இந்த குறள் வழி வலியுறுத்துகிறார். இந்நிலை உருவாக அறியாமை, அறிவின்மை ஆகியன காரணங்களாகின்றன. ஞாலத்து அறம் என்பது அறநெறியும் பொருள் நெறியும் இணைந்து உலகத்தை நோக்கும் நோக்கு. அடுத்தபடியாக அடுத்த தலைப்பாக உலக மக்களுக்கு ஒப்புரவு தொண்டாற்றுதல் பற்றியது. உலக மக்கள் எவராயினும் தன் முயற்சியால் பொருளீட்டி அதை கொண்டுதான் தக்கார்க்கு உதவ வேண்டும் என்னும் தெளிவினை தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு என்னும் குறள் வழி உணர்த்துகிறார். தாளாற்றுதல் என்பது உழைப்பை ஏற்றுதல். உலகை தாங்குவது தாள். உழைப்பின் சின்னம் உழைத்து ஈட்டப்பட்ட பொருள் தக்கார்க்கு ஆக வேண்டும். தக்கார் என்பவர் உதவி பெறத்தக்கவர் என்னும் பொருளில் உடல் உறுப்பு அற்ற பிறவியர், ஏழையர், அறிவர், பொதுநலம் கருதுபவர், கல்வியர், ஏதிலியர், துணையில் பெண்டிர், கலைகணற்ற சிறுவர் ஆகியோர்.
இதே போல யார் யார் எல்லாம் தக்காருக்கு உதவி செய்ய தகுதி பெற்றவர்கள் என்று பார்க்கும் நிலையில் நடுநிலையாளர், இவர்களெல்லாம் தக்காருக்கு உதவி செய்ய தகுதி பெற்றவர்கள், இரக்க உணர்வு உடையோர் ஆகியோர் இடம்பெறுகின்றனர். அடுத்து உலக மக்களின் பசி போக்குதல். அற்றார் அழி பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று குறள் எண் 226. வறியவரின் கொடிய பசியை போக்குக, அது ஒருவரின் செல்வத்தை சேமிக்கும் வழி என்கிறார். பொருள் வைப்புழி நன்னெறி நின்று வாழ்பவனின் நெறியான செயல் பிறர் பசியை போக்குவதே. அழிபசி தீர்த்தல் என்பது மீண்டும் பசியே வராத அளவுக்கு உதவுதல். அவ்வாறான செயல் வழி உலக உறவு மேம்படுத்தப்படுகிறது. அடுத்து அருள் உணர்வே பொருள் உணர்வு என்னும் தலைப்பில் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகிய ஆங்கு. உலகில் அருள் நெறியை பரப்பியவர்கள் புத்தர், முகமது நபிகள், இயேசுபிரான், மகாவீரர் போன்றவர்கள். இவர்கள் அருள் உணர்வு கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை மக்களின் மனங்களில் அவர்கள் இடம்பெறும் வகையில் செய்துள்ளது. ராமலிங்கர் மண்ணில் வாழ்ந்த வணக்கத்துக்குரியவர். வள்ளலார் என அவரை மக்கள் புகழ்ந்ததற்கு காரணமே அவரின் அணையா அடுப்புதான். அவர்கள் பசிப்பிணி போக்க தொடங்கி வைத்த அணையா அடுப்பு இன்னும் பசிப்பிணியை போக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து பொருளீட்டும் உணர்வை விட அருளீட்டும் உணர்வே உயர்வானது என்னும் நுட்பத்தை பொருளற்றார் பூப்பெறுவது கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்னும் குறள் வழி அறிய முடிகிறது. அதாவது பொருளை இழந்தால் மீண்டும் உழைத்து பொருளீட்டிக் கொள்ளலாம், ஆனால் அருளை இழந்தால் இழந்தது இழந்ததுதான் என இந்த குறளில் தெளிவுபடுத்தியுள்ளார். அடுத்து சினம் ஒருவனை அழிக்கும் பொருள் என்பதை சினத்தை ஒரு பண்பாக கொண்டவன் வாழ்க்கையில் கெடுவது உறுதி என்னும் நிலைப்பாட்டினை சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலைத்தரைந்தான் கைப்பிழையாதற்று என பதிவு செய்து சினத்தை தவிர்க்க அறிவுறுத்துகிறார் உலக மக்களுக்கு. உலக மக்கள் எவராயிருப்பினும் நன்னெறி நின்று பொருளீட்ட வேண்டும் என்பது ஐயன் திருவள்ளுவர் வகுத்து தந்த நன்னெறி. ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு எண்பொருள் ஏன இரண்டும் ஒருங்கு என்னும் குறளில் எண்பொருள் ஏன இரண்டும் என்பது அறமும் இன்பமும் என்னும் பொருளை தருகிறது. இவை மறைந்திருக்கின்றன. ஆக இந்த அளவிலான ஐயன் திருவள்ளுவரின் பொருள் பொதிந்த நிலைகள் தெளிவுபடுத்தப்படுகிறது என்பது பொருள் என்பது வெறும் செல்வம் மாத்திரமன்று என்பது இந்த ஆய்வின் வழி தெளிவுபடுத்தப்படுகிறது. இந்த வாய்ப்பு தந்த ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.